ஊர் ஊருக்கு 4 மணி வச்சிருந்தா பொண்டாட்டி அடிக்கதான் செய்வா. ஏன் அடிக்கிறா?
ஊருக்கு ஊர் ஊருக்கு
4 உண்டாட்டி, நீ தான் 16 உண்டாட்டி வச்சிருக்க ஊர் ஊருக்கு.
நீ இதே ஆறாவது கொண்டாட்டி.
ஏன் 9வது பொண்டாட்டி வச்சுக்கவே.
வேண்டாம் வேண்டாம். அதனால இப்ப நான் கேட்கறதுக்கு நீ சரியா பதில் சொல்லு பாப்போம்.
ஆ நீ கேட்டு பாரு என்கிட்ட.
பொம்பளை தானே?
ஏன் என்னை பார்த்தா டோல்கேட்ல மைக் இருக்கிற மாதிரி தெரியுதா? ஓட்டேன்னு வச்சுக்க.
என்னடா எதுக்கு எடுத்தாலும் கைய கைய தூக்குறாளே. இப்ப நான் கேட்கறதுக்கு சரியா பதில் சொல்லு.
கேளியா பாப்போம்.
இப்ப தண்ணி குடிக்க என்ன தேவை?
என் வாய் தேவை.
கிடையாது.
அப்புறம்
முதல்ல தண்ணி தேவை.
சரி
தண்ணி குடிக்க என்ன தேவை?
தண்ணி தேவை.
கிடையாது.
அப்புறம்
முதல்ல கிளாஸ் தேவை. இப்ப தண்ணி குடிக்க என்ன தேவை?
தண்ணி குடிக்க என்ன தேவை? கிளாஸ் தேவை.
கிடையாது.
ஆ
முதல்ல வாய் தேவை.
நீ சிரிச்சுக்கப்பா, அப்படி இருக்கு தம்பி சாமி.
இப்ப தண்ணி குடிக்க என்ன தேவை?
எங்க என் வாய் தேவை.
தண்ணி குடிக்க கிடையாது.
எங்க
முதல்ல கை தேவை.
தெரியுமா? இங்க சிரிக்கிறாரு யாரு தெரியுமா? ராதா செல்வி ரசிகர்.
அப்படியாப்பே? தாதா செல்வியோட என்னையும் பார்த்துருப்பேன், நான் காப்பாட்டி இருக்கேன், அதனால வாயை கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கேன். சரி சரிங்க.
இப்ப நான் இன்னொன்னு கேட்கிறேன். இப்ப இட்லி அவிக்க முதல்ல என்ன தேவை?
ஏன் சட்டி தேவை?
கிடையாது. முதல்ல இந்த அடுப்பு தேவை.
அப்படி இருக்குப்பே.
இப்ப இட்லி அவிக்க என்ன தேவை?
ஏன் அடுப்பு தேவை.
கிடையாது.
அப்புறம்
முதல்ல இந்த விறகு தேவை. இப்ப இட்லி அவிக்க என்ன தேவை?
ஏன் விறகு? பெட்டிக்கார் விறகு தேவை.
கிடையாது.
ஏங்க
முதல்ல இந்த சட்டி தேவை. சரி, இப்ப இட்லி அவிக்க என்ன தேவை?
சட்டி தேவை.
கிடையாது.
ஆ சரி, நான் ஒன்று கேட்டா உன்ட்ட, சோத்த திண்டை எது வரும் வெளியே?
முதல்ல உள்ள மாவு தேவை.
சோத்த திண்டை வெளியே எது வரும்?
முன்னாடி வரும்,
பின்னாடி திண்டா முன்னாடி எதுல வரும்?
முன்னாடி வரும் வாயில.
ஏ ஏன்டே வா.
இன்னொன்னு கேட்கிறேன், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆ நீ கேட்ட கடையை திருப்பி கேட்கக்கூடாது.
சரி, இப்ப இட்லி சாப்பிட முதல் என்ன தேவை?
சரி கேளியா? வாய் தேவை.
கிடையாது.
அப்புறம்
முத இட்லி தேவை.
ஏன்டே 2 இட்லி எடுத்து தின்ட்டு போ.
அது திண்டு எத்தனை 2 வருஷத்துக்கு மேலாச்சு.
அவ தகத்தி எரிஞ்சிருவ.
இப்ப இந்த இட்லி சாப்பிட முத என்ன தேவை?
நீ மூடுப்பா, இட்லி சட்டி மூடுண்டு.
இல்ல இந்த இட்லி சாப்பிட கிடையாது.
மூடி தேவை, மூடி தேவை.
முதல்ல சட்னி தேவை.
இப்போ செத்தோரத்துல உன் சட்டி நான் எதுன்ற லாபத்துக்கு பார்க்கலாம். அப்புறம் இந்த மேடையில நீ ஏன் நானாண்டு
அண்ணே இப்ப நீ எதுக்காக வந்திருக்க?
வியாபாரம் பார்த்துக்கு வந்திருக்கியா?
என்ன வியாபாரம்?
இழந்த பழம். ஏயா
செகுல சத்தி எரிப்பிடுமே.
ஓட்டைக்கு குண்டு ரெண்டு அங்கதாச்சும் போய் விழுவுன்னு பார்த்துக்க.
இங்க ஒரு இத வந்து இழந்த பழம்ன்றாத.
என்ன அப்புறம்?
சரி விடுமா, இழந்த பழமாவே வச்சுக்கிறோம்.
ஆமா
ஒரு உலக்கு எவ்வளவுமா? ஏய், ஒரு உலக்கு இல்லண்ணே, ஒரு உலக்கு எவ்வளவு?
ஒரு கிலோ 100 ரூபா.
இத போய் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்க முடியுமாண்ணே?
பரவாயில்ல, இதை விட நேற்று சும்மா தான் இருந்துச்சு, அது கூட 150 ரூபாய் போச்சு.
ஏயா
இது பரவாயில்லையா?
வேணாம்மா, இந்த ஏரியா சைடு இந்த பகுதியே நமக்கு தேவையில்லை. வணக்கம், ஓகே
ஓகே.
அதனால ஆறு நாள் பாடு நாள் ஒரு நாள்
ஆடுவே பாடுவே போடுவே.
நீங்க தான் கொடுத்து வச்ச ஆளுங்க. 4 மணிக்கு வந்து சாம்போ மகா தேவா அதனால பிடிங்க.
நாராயணா உன்னை விட்டு
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசா புள்ளவுக்காரி,
ரோசாப்புல விக்காரி,
ஈஸ்வரனுக்கு எந்த பாடு போட்டாலுமே,
ஈஸ்வரினி எந்த பாடு போட்டாலுமே
இந்த முத்துவேல் உன்னை ஏறெடுத்து பார்ப்பதில்லை.
இந்த ராஜசேகர் ஏறெடுத்து பார்க்க மாட்ட. தரண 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 தரண.
ராஜாங்களே, இப்ப நீங்க பெட்டிக்காரர், நானு பாப்போம்.
சரி பப்பு.
இப்ப நான் பாடுற பாட்டை வாங்கி பாடுறது யாரு?
ம்
6 மணியும் பின்பாட்டு.
சரி.
இந்த 6 மணியும் பின்பாட்டுன்னு ஏன் பேர் வந்துச்சு?
ம் நீங்க பாடுனதுக்கு அப்புறம் நான் பாடணும்.
இதுக்கு பேர் என்ன?
அருமண்ணை பெட்டி.
இது ஏன் 6 மணியம் வந்துச்சு?
ம்
6 மணிக்கு 6 மணி வரைக்கும் இந்த பெட்டி காலையில விடிஞ்சிச்சுன்னா இறக்கி வச்சு தூக்கி பேக்கில் கொண்டு வருவோம்.
ஆ ஆ ஆ
அதனாலதான் 6 மணி பெட்டி. அதனால இப்ப நான் பாடுற மாதிரி நீங்க பாடணும். நான் பாடுறத நீங்க வாங்கி பாடணும்.
ஆ சரி போடுங்க.
போடுங்க பாப்பா. மலவத்த கடை.
நீங்க பாடுற மாதிரியே பாடணுமா இல்லை என் சைடில் நான் பாடலாமா?
நான் பாடுற மாதிரி பாடணுமே, அதான பெட்டி.
யானமது கடை
ஆனமத்த கடை.
ஆடமளவு
என்ன என்னென்ன ஒரு பூ கூடுதுன்னு, ஒரு பூ கூடுதுன்னு.
ஒரு பூவா குறை குறையத்தான் கூடாது, கூடுற பத்தி பிரச்சனை இல்லை.
ஆமா, நான் சொல்ற மாதிரி சொல்லணும். இல்லண்ணே, அது சரியா இருக்கணும்ண்ணே. ரெண்டா ஆனமத்த கடை.
கரல் பூதி.
என்ன என்ன கணக்கு வழக்கோட சொல்றீங்களா?
நான் சொல்றதை மட்டும் நீங்க சொல்லணும். பெட்டிக்காரர் தானுங்க, பெட்டிக்காரா இல்ல கெட்டிக்காரரா?
ம்
பெட்டிக்காட்டு எதுக்கு மோதி பாக்குற? ஏன்ட்ட மோதி பாரியா?
பயப்படாத உன்னை முதல்ல.
என்னங்க நீங்க?
இப்ப தாண்டா களை இறங்குது காலை.
அம்மா களத்துல இறக்கி விட்டுட்டேன், நீ சும்மா இருக்குமா?
தந்த நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே.
தந்த நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே.
அப்பா அந்த தாளத்தை கொண்டே கொடு.
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
என்ன
அங்க உய்ய உய்ய இழுக்கிறாரு ரேடியேஷனுக்கு.
ஆட்டு
ஆட்டு இல்லையே.
அம்மா பயப்படாம தம்பி இங்க வா, இங்கிட்டு வாயா,
ஏன்னு
இந்த பிள்ளை அங்கிட்டு விடு.
இங்கிட்டு வாயா,
அவளுக்கு மறைக்குதாமே. எங்கிட்டு போய் அங்கிட்டு போய் நீ அங்கிட்டு போயா.
இங்கிட்டு வாயா, இப்படி நில்லு, அங்கிட்டு திரும்பியா,
சொல்றேன்.
ஏய் வா படிக்கார, எங்கிட்டு மறைச்சு இல்லையா? அங்கிட்டு இல்லையா?
எங்களை புத்தி தெரியாது.
உங்களுக்கு தெரியுற மாதிரி காமிக்கணும்.
ஆமா போய்.
டேய் இரு, டைலாக் மாறி. ஏய் ஏங்க
சரி ஏய் முடியா, அந்த அங்கிட்டு ஓரமா போய் நில்லையா? போயா அங்கிட்டு ஓரமா போயா.
நம்ம நாடகத்துக்கு
சரி, ஒண்ணு யாரு கூப்பிட்டாப்ப?
நெசத்துக்கு அடிக்கிறாங்க.
ஏய் அந்த ஓரமா போய் அங்கிட்டு போய் நில்லையா? ஓரமா போய் நில்லையா?
நாங்களே கரடி சங்கத்துல பொம்பளை இல்ல சங்கமா நான் இன்னைக்கு ஒரு நாளே பார்த்துட்டு இருக்கோம்.
அப்பா காரைக்குடி பக்கமா இருந்தா நான் வரல.
சரி ஏய் அந்த ஓரமா போய் நில்லையா நீ? இல்லையா?
ஏய்
சரி வேணாம் வேணாம், பாவம். அந்த ஓரமா அங்கிட்டு போய் ஓரமா இல்லையா?
நான் ஓரமா நின்றுக்கிறேன் போ. என் குருட்டு மூதேவி உன்னை தாளம் போட கூட்டியாங்க இப்படி இப்படி ஆட்டம் வருது.
ஏய்யா
ஏன் தம்பி நீங்க எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணுவீங்க?
ஆனா உங்களோட தொழில் சூப்பரா இருக்காருயா.
நல்லா இருக்கா?
நல்லா ஆள் சூப்பரா இருக்காருப்பா.
ஏய் அவர் அடிக்கிறாருமா?
பரவாயில்லைங்க, அதான் ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட.
சாகுடா போய்.
இது நல்ல ஆட்டம்யா. இங்க வையா, நீ வாசியா,
அப்படியே எல்லாம் வரிசையா.
நான் ஆடுறையா.
அண்ணே ராஜேந்திரனே, வீட்டுல நடக்கிறதெல்லாம் இங்க
ஏப்பா வீட்டுல இப்படித்தானே?
என்ன ஏன் சொல்றீங்க?
கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட அச்சமில்ல. கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட. முடிஞ்சு பஞ்சர் ஆயிடுச்சு.
அண்ணே வேணாம்ண்ணே, நீ மட்டும் இல்லண்ணே, மதுரையை கொடுத்துருக்காங்க நிறைய பேரு.
சிட்ட மாத்திக்கிறோமா?
விடுவனா?
ஆடி.
அடி கடலோர கடலோசை,
கடலோடு கடலோரசே,
கடல் தண்ணி மீனரசே,
கடலத்தல்லே மீனோரசே,
மீனரச
ஈஸ்வரனுக்கு ஒன்னோட நான் வரசே, ஈஸ்வரனுக்கு ஒன்னோட நான் வரசே.
ஈஸ்வரி நான் உன்னோட நான் வரச.
நீ ஏன்
ஏயா
நீ தான் டிரான்ஸ்பர் போயிடுச்சு வெளியே. அப்புறம்
அதுக்காக
இடையில நம்ம
அப்புறம் அழகேசன் சொல்லுவேன், அன்னைக்கு உன்னோட நான் வரச, இன்னைக்கு உலகம் பொறுக்குது இல்ல.
நீ ஒரு ஆம்பளை வெக்கம் இல்ல உனக்கு?
அட அறிவு கட்டவனே.
ஓடி சண்டாளி நாசகாரி பாதகத்தை நீ விளைகிட்ட நீயா கொஞ்சம் தாளக்கார போட குத்துரு.
என்னையா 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 செஞ்ச நானு? ஆ
அந்த ஆளு காஞ்சிட்டு கிடந்துருப்பாரு.
சொல்லிருக்கு எப்படியா இருக்காரு?
சூப்பர் எப்படி எப்படி கொடுக்குறாரு.
சரி அப்புறம் வைக்கியா
ஆமா,
எப்பா
சொடக்கு மேல சொடக்கு போடுது, சொடக்கு மேல சொடக்கு போடுது.
வேற ஒண்ணும் இல்லை, இது கழுதைக்கு பிறந்தது.
நீ எருமாடு பிறந்தா அப்படித்தான் இருக்கும்.
காலத்துக்கு
நீ
என்ன தம்பி, என்ன வந்ததுல இருந்து அடி வாங்கிட்டு இருக்கீங்களே?
என்ன ஏனே
ரொம்ப அடி வாங்கிருச்சு.
எங்க ஆடி பிறக்க போறாத அடி வாங்குறாப்ல.
மோகதாசனே, இங்க மட்டுமா அடி வாங்குறேன், வீட்லயும் அந்த பொழப்பு தானே. எனக்கு வேலையே இல்லை, அவளா பிடிச்சிட்டு.
இப்ப ஆடுனதுல நீ எப்பதான் வேலை பார்த்த?
அண்ணே
இதெல்லாம் லோடு நின்று விட்டு தனித்தனியா கூடிய பார்ப்போம்.
இப்ப நீயா நானான்றது இதெல்லாம் தெரியும். ஏன்னா காலதாமதம் காரியக்கடை ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால டயத்துக்கு இந்த நாள் அந்த நாள் அந்த அத்தனை மணிக்கு அனுப்பணும்.
ரெண்டே போடு.
ரெண்டே ஓடுவேன், நறுக்கு சுருக்கு புரியுங்க. ஒட்ட கொண்டு
ஏய் ஏய்
யாருக்கியா யாருக்கியா
இல்லம்மா.
ஏய், இல்ல இல்ல, ஒண்ணு இப்பதான் தெரியுது.
இன்னும் லேட்டா வந்திருந்தா அப்படித்தான்.
அண்ணே
அந்த புள்ள ட்ரெஸ் மாத்தும் போது நீ பார்த்த, அதை சொல்ற. இப்ப இங்க வந்து சொல்லலாமா?
சும்மா இருங்க.
எனக்கு கிரேன்றியா?
அந்த பிள்ளை ப்ளூ கலர் சட்டி ஓட்டுது.
அப்படியே மொட்டை குண்டியில தம்பி, மொச்ச கொட்டை, மொச்ச கொட்டை, மோ
எங்க சொல்லுங்க, இங்க அந்த ஒண்ணுன்னா சொல்லுங்க.
ஒச்சை
வாத்தியார சொல்லுங்க, வாத்தியார.
மோ இ ச கோ.
மா இ ச கோ இ.
டை டை.
தம்பி தம்பி இங்க இருங்க, இது ரொம்ப நீளமா இருக்கு. நான் சொல்றதை சொல்றீங்களா? துணி சொல்லுங்க.
துணி
ஏ தம்பி, துணி துணி தூ இன் நீ துணி.
துணி துணி தூ இன் போதுமா போவோம். உங்ககிட்ட விளக்கமாறு கொஞ்சம் இங்க. மொச்ச கோட்டை பலழகி முத்து முத்து சொல்ல சீமையே பேரழகே இன்னைக்கு செய்யாத மரழகி செய்யாததுன்ட்டேன். செஞ்சு வச்சோம்னா தான் சண்டைக்கு வரணும். மொச்ச கொட்டை பல்ல அழகி முத்த முத்த சொல்ல அழகி சீமையே பேரழகி செஞ்சு வச்ச மரழகி கொழுந்து வெத்தலை தரட்டா கூட நானும் வரட்டா, கொழுந்து வெத்தலை தரட்டா கூட.
அம்பரையில ரோடு, இது பக்கத்துல ரொம்ப வீடு.
நல்லா ஆடுறீங்க.